வணக்கம், ஜிவி ஜாப்ஸ்ல நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டைப்பிங்கில் கில்லியா, உங்களுக்கு எக்ஸல் சாஃப்ட்வேர்லாம் அத்துப்படியா, அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விநாயகா காம்பேக்டிங். இங்கே பார்த்தீங்கன்னா DATA ENTRY ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா நைன்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் தான் என்ட்ரி ஒர்க் இருக்குங்க. இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் ஓகே தான், எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனும் ஓகே தாங்க. அவங்களே ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா nine thirty to six thirty தான் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் புஷ்பா தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா யுனைடெட் மிஷின்ஸ். இங்கேயும் DATA ENTRY ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பில் என்ட்ரி, கஸ்டமர் கால்லாம் அட்டன் பண்ணுற மாதிரி, அப்புறம் ஆஃபீஸ் ஒர்க்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கேயும் ஃப்ரெஷராக இருந்தாலும் அவங்களே ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு பங்களா ஸ்டாப் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா my dreams. இங்கேயும் பார்த்தீங்கன்னா DATA ENTRY ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டம் நாலேஜ், சிஸ்டமில் தான் ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது சாஃப்ட்வேரில் என்ட்ரி ஒர்க் தான் இருக்குங்க. ப்ளஸ் ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாலும் ஓகே தாங்க, இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் அவங்களே ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா P N road new bus stand ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ். இங்கேயும் பார்த்தீங்கன்னா DATA ENTRY ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிட்டிங் யூனிட்ல பார்த்தீங்கன்னா DATA ENTRY ஒர்க் தான் இருக்குங்க. இங்கேயும் one or two years experience person தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு சந்திராபுரம் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரூபான்கோ. இங்கேயும் பார்த்தீங்கன்னா DATA ENTRY ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்வர்ட் அவுட்வர்ல என்ட்ரி பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. சிஸ்டம்ல தான் ஒர்க் இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா one or two years experience person தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அங்கேரிபாளையம் ரோடு அங்கேரிபாளையம் ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் குளோபல் சொல்யூஷன். இங்கே பார்த்தீங்கன்னா DATA ENTRY ஃபீமேல் தான் கேட்டிருக்காங்க. டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். சேலரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான ஃபர்னிச்சர் ஷோரூமில் பில்லிங்கு, இன்வாய்ஸ் என்ட்ரிலாம் பண்ணுற மாதிரி தான் ஒர்க் இருக்குங்க. ப்ளஸ் கஸ்டமர் சப்போர்ட் பண்ணுற ஒர்க் மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏரியாவில் தான் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ஜிவி ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா அறுநூறுக்கு மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டட் தெரிஞ்சுக்க ஜிவிஎஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.